வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நேற்று சிவகங்கை விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடந்துச்சு. தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. கடைசி 28ஆம் தேதி, அதாவது அந்த மாதத்தில் கடைசி 28ஆம் தேதி 27ஆம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த கூட்டத்தை நடத்திக்கிறாங்க. இதில் தொடர்ந்து ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் அன்னைக்கு சாப்பாடுலாம் கொடுக்குறாங்க. விவசாயிகள் வந்த விவசாயிகள் 2 மணிக்கு மேலே பசியோட போகக்கூடாது அப்படிங்கிறாங்க, கொடுக்குறாங்க. அந்த தொகுதி லோக்கல் எம்எல்ஏ, பக்கத்து எம்எல்ஏ, சேர்மன் அப்படி ஆளாளுக்கு போட்டு கூறு கொடுக்குறாங்க சாப்பாடு. இது சாப்பாடு கொடுக்குறதே தப்பு அப்படின்னு நம்மளாம் சொன்னோம். ஆனால் அவங்க யாரு காது நல்லதை யார் காது கொடுத்து கேட்க போகிறது? அவங்க உங்காட்டு கணத்தை கணக்கு எழுதிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டிய அப்படியே போகிறாங்க அவங்க. இந்த நிலையில் நேற்று சிவகங்கையில் விவசாயிகள் கூட்டத்துக்கு நேராக காலையிலேயே 6 மணிக்கு நான் குளிச்சு குளிச்சு இங்கேருந்து எல்லா ஊர்லேருந்து கிளம்பிட்டாங்க. பஸ்ஸை பிடிச்சி, ஆட்டோவை பிடிச்சி, பைக்கில் எல்லாரும் ஏறி போய்கிட்டு இருந்தாங்க. என்னப்பான்னு கேட்டு இன்றைக்கி விவசாயிகள் கூட்டம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கெல்லாம் வர்றதில்லப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நான் கோரிக்கை நான் எங்கே சொல்லணுமோ சொல்லிக்கிறேன், இங்கே கொடுக்குறது வேலைக்கு ஆகாதப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் போயிட்டாங்க. போய் ஒவ்வொருத்தரும் பேசியிருக்காங்க. காலைல 9 மணியில் 10 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணி வரைக்கும் கூட்டம் காரசாரமாக நடந்துக்கிட்டே இருக்குது. கலெக்டர் உட்காந்துருக்காரு. மேலே இருக்கவங்க ஒரு 10 அதிகாரி உட்காந்துருக்காங்க. விவசாய சம்மந்தப்பட்ட அத்தனை பேர், லோன்காரங்க, சொசைட்டிக்காரங்க, பேங்க்காரங்க, விவசாய அலுவலர் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. இவங்க குறைகளை சொல்லிக்கிட்டு இருக்காங்க விவசாயிகள் பூரா. அது பண்ணலை, இது பண்ணலை, நான் 1000 100 தடவை மனு கொடுத்தேன், 50 தடவை மனு கொடுத்தேன், 20 தடவை மனு கொடுத்தேன், ஒரு விஷயம் பேசிக்கிட்டே இருக்காங்க. இவர் பேசிக்கிட்டே இருந்து என்ன ரிலீஃப், என்னடா திருப்பி இந்த பகுதியிலும் வரக்காரன்னு கேட்டா கலெக்டர் தவிர அத்தனை பேர் தூங்குறாங்களாம். பேப்பர்லேயே வந்துருச்சு, பூரா பேர் தூங்குறதா பேப்பர்ல வந்துருச்சு. 10 அதிகாரி வருஷ மணிக்கு ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் தூங்கிட்டாங்க. இப்ப இந்த கூட்டம் எதுக்கு? அப்ப அவங்களுக்கே என்ன தெரியுதுன்னா இது நடக்க போறது இல்ல, இவங்க சொல்றத பூரா நம்ம கேட்க தேவையும் இல்லைன்னு அவங்களா தூங்குறாங்க. நீங்க எங்கடா போறியா? ஏய் விவசாயி நீ ஏன் போற? நான் இதை சொன்ன இல்லையா, போகாத, வேணாம், எதுவும் நடக்காதியா அப்படின்னு ஆரம்பத்துல கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இல்லையா? கலெக்டர் ஆஃபீஸ் வேணாமியா, வேணாமியா, உன் பிரச்சனைக்கு தீராதியா, உன் பிரச்சனை தீரக்கூடிய இடம் கலெக்டர் ஆஃபீஸ் இல்லையா அப்ப நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன். இதுக்கு தான் நான் சொன்னேன், 1000 தடவை நாங்கள் மனு கொடுத்தே நாங்களா ஓஞ்சி போயிட்டோமே. பச்சை மாதிரி பண்ணா ரோடுக்கு இழப்பீடு பத்தலைன்னு பச்சை பண்ணா 40 கிலோமீட்டர் நடந்து போறோம்னா 2 தடவை போராட்டம் பண்ணா, 1000 தடவை போராட்டம் பண்ணா, அற நிர்வாக போராட்டம் பண்ணா, எத்தனை போராட்டம், நோட்டீஸ் 100 தடவை நோட்டீஸ் அடிச்சு விட்டுனா இந்த ஒரு கலெக்டர் தர்றங்கிறது ஒரு கலெக்டர் தர முடியாதுங்கிறது, ஒரு கலெக்டர் தர்றங்கிறது ஒரு கலெக்டர் கிடப்ப விட்டு 8 வருஷமா 9 வருஷமா அந்த மாதிரி என்ன இப்போ பெண்டிங் தான் கிடக்கு. இந்த அம்மா என்ன சொல்றாங்க ஏது சொல்றாங்கன்னு நமக்கு தெரியல என்ன. ஆனா பொதுவா நிர்வாகம் வந்து ஒஸ்டா இருக்கு, ரொம்ப ஒஸ்ட்டு, தேவையற்ற வேலை. கலெக்டர் ஆஃபீஸே தேவையில்லை. இதுதான் நான் சொன்னேன், கலெக்டர் ஆஃபீஸை போட்டு போட்டு எல்லாரும் வெளியே வாங்க பாருங்க. கலெக்டர் ஆஃபீஸ் இல்லை, இந்த நாள் மக்களுடைய பிரச்சனை தீரனா கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கக்கூடாது. என் கருத்து அது. அப்புறம் ஒரு தீர்வு வரட்டும். கலெக்டர் ஆஃபீஸ் வந்து இப்போ என்ன நடக்குது? ஒன்றும் நடக்கல. கூட்டம்னு போட்டுக்கிறீங்க, ஒரு மாதத்துக்கு கிடக்க எப்படா வரும்னு இவன் காத்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு போனா அன்னைக்கு நீங்க அதிகாரி வரீங்க, அன்னைக்கு வந்து தூக்கிடுறது. என்னப்பா நீ தூக்க உங்களுக்கு ஓய்வு இருந்தா வேணாம்னு சொல்லிட வேண்டியானே, லீவை போட்டு போக வேண்டியானே, என்ன அர்த்தம்? இது நடக்காது, இவங்க கோரிக்கையை நம்ம செவி சாய்க்க முடியாது, இவங்க சொல்றதை பூரா நம்மளால நிறைவேற்ற முடியாது. அப்புறம் இது உங்களுக்கே தெரியுது. அப்புறம் இந்த கூட்டம் எப்பா நீ சொல்ற பூரா நான் கேட்க முடியாது, நீ சொல்ற பூரா நடக்காது, வீணா ஓன் சோற தின்னு விட்டு வெட்டியில பசிட்டு கறி செலவழிச்சு இங்க மத்தியான சோறு சாப்பிட்டு வேற யாரோ போட்டு இங்க வராத சொல்லிட்டு போக முடியானையா? இவ்வளவுதான் என்ன இருக்கு?
உள்ளே பேசிதான் நான் என்னைக்கு இருந்தேன், அதை ஒளிச்சே பேசுவியா? எதுவுமே நடக்காது. ஒரு ஆள் சொல்லியிருக்காரு, நான் கொடுத்த பெட்டிஷன் ஒரே பிரச்சனையா ஒரு நான் கொடுத்த பெட்டிஷன் மட்டும் 4 கிலோ அப்படிங்கிறார். 4 கிலோ பெட்டிஷன்னா எவ்வளவு ஆகும்னு பாத்துங்க. கிட்டத்தட்ட 3000 பேப்பர் 4000 பேப்பர் இருக்கும். அப்போனா எவ்வளவு அழுந்து இந்த வார்த்தை சொல்லியிருப்பாரு. அப்போ அவங்களுக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க? என்ன மனு கொடுத்தீங்க? என்ன எதுக்கு மனு கொடுத்தீங்க? 4 கிலோங்கிறீங்க, 5 கிலோங்கிறீங்க. இங்க வாங்க எடுத்து யாரா கேள்வி கேட்க முடிச்சா என்ன அர்த்தம்? உங்களுக்கும் தெரியும் என்ன நடக்க போறது இல்லை அப்படின்னு. அதனால இது தேவையே கிடையாது. இங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டுல எங்கேயுமே விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தை நடத்துறது தேவையற்ற வேலை. தேவையற்ற வேலைங்கிறதுக்கு தான் நாங்க நடத்தாதீங்க, வேணாம், கலெக்டர் ஆஃபீஸை பூட்டி போட்டுட்டு எல்லாரும் வெளியே வாங்க பாண்ணி. அதனால நான் சொல்றதை கேளுங்க, கலாத்த எல்லா கலெக்டர் ஆஃபீஸை பூட்டிட்டு வெளியே வாங்க.